Our gym work out ரொம்ப அதிகமாக எடுப்பார் சார். அந்த அந்த ப்ரோட்டீனு, அந்த இன்ஜெக்ஷன் டேப்லெட் எல்லாமே எடுத்தார். அன் டைமில் போயிட்டு அன் டைமில் வருவார் சார். நான் எவ்வளோ சொன்னேன், ஒன்பது மணிக்கு போனார்னா விடியங்காலம் மூணு மணிக்கு தான் வருவார். நான் எவ்வளோ சொன்னேன் சார், அவர் கேட்கவே இல்லை. அவருக்கு திடீர்னு நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு நிச்சானி கூட்டு போகும்போது அவருக்கு கிட்னி இதுவாயிடுச்சுனாங்க. திரும்பவும் நாங்கள் நேஷனல் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போகும்போது என்கிட்ட சைன் வாங்கினாங்க சார். சரி ஆப்ரேஷன் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு நான் சைன் போட்டேன் சார். பார்த்தா பதினொன்று ஐம்பதுக்குலாம் அவர் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு டாக்டர் எனக்கு சொன்னாங்க சார். நான் இதெல்லாம் இன்ஜெக்ஷன்லாம் போடாத ramki எவ்வளோ சொன்னேன் சார். அவர் அதை கேட்டுக்கவே இல்லை. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார், என்ன சொல்கிறதுனே தெரியல. திடீர்னு மஞ்சா காமாலைன்ட்டாங்க. ஆனால் அவருக்கு அந்த எஃபெக்ட்லாம் ஒன்றுமே கிடையாது. எனக்கு கால் வலிக்குது மானே, கால் வலிக்குது, இது மட்டும் தான் சார் அவர் சொல்லிகிட்டே இருந்தார்.
இன்டர்னல் ஆர்கன்ஸ்லாம் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னாங்க.
ஓவர் டோஸ் ஆகிட்டு உடம்புல. அவங்க ட்ரைனர் தான் அது. ஒர்க் அவுட் போடுறதா டீஹைட்ரேஷன் ஆயிருக்கும், அது ஒரு நாள் அப்சர்வ் வச்சு பார்த்தா அது சரியாயிடும்னு டாக்டர்கிட்டே அப்படிதான் சொல்றாரு அவர் வந்து.
சார் நான் ramkiயோட ஒய்ஃபு, என் பேர் மான்விழி சார். அவருக்கு வந்து சனிக்கிழமை இருந்து அவருக்கு ரொம்ப உடம்பு முடியல. உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு நான் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனேன் சார். ஞாயிற்றுக்கிழமை கூப்பிட்டு போகும்போது அவருக்கு இன்ஜெக்ஷன் போடும்போது அவருக்கு சுகர் வந்து ரொம்ப லோவாக இருந்துச்சு, டுவெண்ட்டி த்ரீ இருந்துச்சு. அப்போ அவருக்கு ட்ரிப்ஸு போடும்போது ட்ரிப்ஸு போட்டும் அவருக்கு அது டயர்ட்னஸ் தெரியவே இல்லை. அவர் gym ஒர்க் அவுட் ரொம்ப அதிகமாக எடுப்பார் சார். அந்த அந்த ப்ரோட்டீனு, அந்த இன்ஜெக்ஷன் டேப்லெட் எல்லாமே எடுத்தார். அன் டைமில் போயிட்டு அன் டைமில் வருவார் சார். நான் எவ்வளோ சொன்னேன், ஒன்பது மணிக்கு போனார்னா விடியங்காலம் மூணு மணிக்கு தான் வருவார். நான் எவ்வளோ சொன்னேன் சார், அவர் கேட்கவே இல்லை. அவருக்கு திடீர்னு நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு நிச்சானி கூப்பிட்டு போகும்போது அவருக்கு கிட்னி இதுவாயிடுச்சுனாங்க. திரும்பவும் நாங்கள் நேஷனல் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகும்போது என்கிட்ட சைன் வாங்கினாங்க சார். சரி ஆப்ரேஷன் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு நான் சைன் போட்டேன் சார். பார்த்தா பதினொன்று பதினொன்று ஐம்பதுக்குலாம் அவர் இறந்துட்டாருன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு டாக்டர் எனக்கு சொன்னாங்க சார். ஆனால் இவர் அதுக்கு முன்னாடி ரொம்ப ட்ரிங்க்ஸ் பண்ணுவார் சார். இப்போ ஒரு அஞ்சு மாதமாக அவருக்கு ட்ரிங்க்ஸுன்றதே என்னன்னு தெரியாமல் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஒரு gym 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 ன்னு தான் சார் இருந்தார். gymமுக்கு போகிறது gym, business gym, business gym, இது மட்டும் தான் சார் அவர் பண்ணிகிட்டு இருந்தார். அவருக்கு குடி கிடி எல்லாத்தையும் ஏற கட்டிட்டார் சார். அவரோட இதுவே இப்போ gym அப்படின்னு தான் சார் இருந்தார். நான் எவ்வளவோ அவருக்கு சொன்னேன், அவர் கேட்கல. நான் இதெல்லாம் இன்ஜெக்ஷன்லாம் போடாத ramki எவ்வளோ சொன்னேன் சார், அவர் அதை கேட்டுக்கவே இல்லை. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார், என்ன சொல்கிறதுனே தெரியல. திடீர்னு மஞ்சா காமாலைன்ட்டாங்க. ஆனால் அவருக்கு அந்த எஃபெக்ட்லாம் ஒன்றுமே கிடையாது. எனக்கு கால் வலிக்குது மானே, கால் வலிக்குது, இது மட்டும் தான் சார் அவர் சொல்லிகிட்டே இருந்தார்.
எவ்வளோ நாளாக gymமுக்கு போயிட்டு இருக்காரு?
அஞ்சு மாதமாக போகிறார் சார். அஞ்சு மாதமாக ப்ரோட்டீன் ரொம்ப அதிகமாக இருக்கு எடுக்கிறார்.
என்ன gym?
அது காலடிப்பட்டையில் இருக்குது சார். ஏதோ ஜோன் ஏதோ ஒரு gym போல்.
ஸோ இன்ஜெக்ஷன் வந்து அவங்க எதனா போட்டாங்களா அவங்க?
இன்ஜெக்ஷன் வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி ஃப்ரிட்ஜில் ஒரு பாட்டில் இருந்துச்சு சார். நான் கேட்டேன், அது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார் சார்.
இவரே இன்ஜெக்ஷன் பண்ணுவாரா இல்லை அவங்க வந்து இது பண்ணி இன்ஜெக்ஷன்
அது நான் கேட்டது மட்டும் தான் சார் தெரியும். ஆனால் அவர் gymல போடுறாரா என்னன்னு. ஆ நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன் சார்.
கொடுத்துருக்கீங்க.
என்னை கூப்பிட்டு விசாரிச்சாங்க, நான் கொடுத்துருக்கேன். gymமுக்கு போனதுனால தான் இப்படி ஆயிடுச்சு. அதனால் அந்த gymல இருக்க அந்த ஓனர் தினேஷ்ன்றவரை கூப்பிட்டு விசாரிங்க சார். என்கிட்ட வந்து அதான் சார், இதுக்கப்புறமா தான் ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்காங்களா பார்த்தாங்க சார். அவருக்கு இப்போ போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்தால் அவருக்கு என்ன இது இன்ஜெக்ஷன் வந்து ஹார்ட்டில் போட்டிருக்கேன்னு சொல்கிறாங்க. ஆனால் எப்படின்னு தெரியல சார் எனக்கு. என்ன அந்த டின்னுலாம் எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. எல்லாமே எடுத்துகிட்டு போய் நான் என் டூவில் கொடுத்துருக்கேன் சார். எல்லாமே கொடுத்துருக்கேன். என்கிட்டயே ஃபோட்டோ இருக்குது. நான் அதை அவாய்ட் பண்ணுன்னு சொன்னேன். அவர் கேட்கல சார். ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணார் அவர். நைன் ஓ கிளாக் போனார்னா த்ரீ ஓ கிளாக் தான் வருவார்.
எதுக்காக அந்த gym ட்ரைனிங் எடுத்தாங்க? எல்லாம் ஸ்டேஜ் ஏறுறதுக்காகவா இல்லை ஜென்ரலாக வந்து?
இல்லை சார், ஆனால் என்கிட்ட இப்போ நடுவில் சொன்னார், நான் ஒரு ரெண்டு மாதம் ஸ்டேஜ் ஏறிட்டு என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நான் விட்டுருவேன் அப்படின்னு சொன்னார் சார் என்கிட்ட.
ஆக்சுவலாக நான் raamkiயோட ஃப்ரெண்டு. என்னென்னா அவர் வந்து ஒரு சிக்ஸ் மந்த்தாக gymமுக்கு வந்துட்டு இருந்தார். நடுவில் ஒரு ஃபோர் மந்த்ஸாக நான் போகல. பட் ஆனால் அந்த டூ மந்த்ஸ் இருக்கும்ல, அந்த டூ மந்த்ஸ்லேயே வந்து ஒரு ஷார்ட் டைம் நல்ல ஒரு ரிசல்ட் இருந்தது. ஸோ ரிசல்ட் இருக்கும்போது நான் அவர்கிட்ட கேட்டேன், என்ன ப்ரோ என்ன எதாவது யூஸ் பண்ணுறீங்களா, எதாவது எடுக்கிறீங்களா, சப்ளிமெண்ட்ஸ் எதாவது எடுக்கிறீங்களான்னு கேட்கும்போது இல்லை எதுவுமே இப்போ வரைக்குமே அவர் கொஞ்ச நாள் ஆஃப்டர் மேரேஜ் நான் வந்து பேசும்போது கூட அவர் என்கிட்ட எதுவுமே ஃபுல்லாக சொல்லவே இல்லை. ஆனால் இப்போ ரீசெண்டாக நேற்று தான் வந்து அவர் இறந்துட்டாருன்னு சொல்கிறாங்க. லிவர் இதாகி இறந்துட்டார் அப்படின்னாங்க. ஸோ சிக்ஸ் மந்த்தில் நாங்கள் நாங்கள் பார்த்த வரைக்குமே அவ்வளோ ஷார்ட் டைமில் ஒரு ரிசல்ட் வருதுன்னா என்ஹான்ஸ் இல்லாமல் வரதுக்கு பாசிபிளே இல்லை. ஸோ அவருக்கு வந்து ஓவராக வந்து கன்சியூம் பண்ணியிருக்காருன்னு தான் சொல்லியிருக்காங்க இது வரைக்குமே. அது என்ன டோசேஜ், என்ன இன்ஜெக்ஷன் எதுவுமே இன்னும் எங்களுக்கு சரியாக தெரியல. இது அதுதான் எடுத்திருக்கிறாரா, இல்லை சப்ளிமெண்ட் தான் ஏதாவது இருக்கா, அதுதான் சைடு எஃபெக்ட்ஸ் ஆகிருக்கா, அந்த மாதிரி எந்த டீட்டெயில்ஸுமே இன்னும் சொல்லலை. பட் ஆனால் அவர் டெய்லியும் வந்து மிட் நைட்டில் ஒர்க் அவுட் பண்ணுவார். Eleven o'clock to three o'clock வரைக்கும் ஒர்க் அவுட் பண்ணுவார். மார்னிங் த்ரீ ஓ கிளாக் வரைக்கும் ஒர்க் அவுட் பண்ணுவார். ஆக்சுவலாக அவர் gym வரதே ten o'clock to nine o'clock தான் வருவார். ஸோ அப்புறம் வந்து ட்ரெயினர் அந்த ட்ரெயினர் கம் ஓனர் வந்து தினேஷ் சந்திரமோகன் வந்து ட்ரெயின் பண்ணுவார் அவரை. ஸோ இவங்க கரெக்டாக இவங்க இவங்க தான் வந்து அவரை இது பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ நேற்று தான் அவர் இறந்துட்டாருன்னு சொன்னாங்க, லிவர் இதாகி. இல்லை இன்னும் அவர்கிட்ட நான் எதுவும் பேசலை. அவர்கிட்ட இன்னும் ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் எதுவுமே எங்களுக்கு இன்னும் வரல. ஏன்னா நாங்களுமே இப்போ தான் வந்தோம். இன்னும் இன்னும் ஃபுல் டீட்டெயில்ஸ் இன்னும் எங்களுக்கு தெரியல. இன்டர்னல் ஆர்கன்ஸ்லாம் வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அவர் வந்து ஓவர் கன்சியூம் ஆகிருக்கு, ப்ரோட்டீன் லெவல் அதிகமாக இருக்குது, அண்ட் கிரியேட்டின் லெவல் வந்து நார்மலோட செவன் செவன் பாயிண்டில் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க.
என்ன காரணத்துக்காக
சுகருமே வந்து கம்மியாக இருக்குது, டுவெண்ட்டி த்ரீ தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்கப்புறம் அப்சர்வேஷனில் வச்சுருக்கோம் அப்படின்ற மாதிரி டீட்டெயில் தான் வந்தது. ஆனால் மார்னிங், அதாவது நேற்று நைட்டு லெவன் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு அவர் இறந்துட்டார். ஆக்சுவலாக மார்னிங் தான் எங்களுக்குமே தெரியுமே அவர் இந்த மாதிரி காசில் இறந்துருக்காரு அப்படின்னு.
போலீஸ் கம்ப்ளைண்ட் எதனா கொடுத்துருக்கீங்களா?
போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்னு அவங்க ஃபேமிலி சைட்லேருந்து சொல்கிறாங்க. போலீஸ் வந்து அதை பற்றி பேசி தான் சொல்லுவாங்க.
உங்க-
என்னோடய பேர் புவனேஷ். நான் raamkiயோட ஃப்ரெண்டு. நாங்கள் ஒரு ஆறு மாதமாக gymமுக்கு நானும் அவனும் ஒன்றா தான் போயிட்டுருந்தோம். திடீர்னு சடனாக வந்து அவர் அவர் நல்லா ஒர்க் அவுட் போட்டு அவர் வந்து என்ன சொல்கிறது, நிறைய சப்ளிமெண்ட்டு இதெல்லாம் எடுத்து பாடி ரொம்ப பில்ட் பண்ணி வச்சுட்டு இருந்தார். பார்க்குறவங்களாம் கேட்டுகிட்டு இருப்பாங்க, என்ன நீங்கள் இந்த ஷார்ட் பீரியட்ல இவ்வளோ பெருசாக இருக்கீங்களேன்னு சொல்லிட்டு. அதை வந்து யார்கிட்டயும் ஷேர் பண்ண மாட்டார், எதுவுமே சொல்லவும் மாட்டார். திடீர்னு ஒரு த்ரீ டேஸாக வந்து அவருக்கு வந்து ஸ்டமக் பெயின் வந்து நாங்கள் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருந்தோம். ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போனதில் வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அவருக்கு கிரியேட்டின் லெவல் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அவர் அதிகமான டோசேஜ் கிரியேட்டின் லெவல் வந்து மேக்ஸிமம் டூ இருக்கணும், அது வந்து அதிகமாக செவன் இருந்துச்சுனால அவருக்கு வந்து ஆல்ரெடி ஜாண்டிஸ் இருந்திருக்கு. இந்த இதனால் வந்து அவருக்கு இன்னும் வந்து லிவர் ஃபங்க்ஷன் ஆகாமல் லிவர் ஃபெயிலியர் ஆகிடுச்சுன்னு அப்படின்னு வந்து ஹாஸ்பிட்டலில் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்து இதெல்லாம் கேட்டதுக்கு ஹாஸ்பிட்டலில் இந்த மாதிரி ப்ரோட்டீன் அதிகமாக எடுத்ததுனால தான் இந்த மாதிரி ஆயிருக்கு அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. அவங்க ஜி gym உக்கு போயிருந்தாங்கன்னா வந்து ஒரு எயிட் ஓ கிளாக் வந்திருந்தாங்கன்னா லெவன் ஓ கிளாக்லேருந்து டுவெல் ஓ கிளாக் வரைக்கும் ஒர்க் அவுட் போடுவாங்க.
இல்லை, நீங்கள் உங்களை கேட்குறேன், ஒரு சராசரி எவ்வளோ நீங்கள் gym ஒர்க் அவுட் பண்ணுவீங்க?
நாங்கள் ஒரு டூ ஹவர்ஸ் போடுவோம். அதான் லேட் நைட்.
விடியகாலை மூணு மணிக்கு
இப்போ ஒரு டூ மந்த் தான் நான் அவர் கூட சரியாக பேசுறது கிடையாது. அவர் வந்து என் கூட gym உக்கும் சரியாக வர்றது இல்லை. வந்து அவங்க ட்ரைனர் கூட தான் வந்து அவர் ஒர்க் அவுட் போட்டுருந்தார். ஷார்ட் பீரியடில் வந்து இவர் கொஞ்சம் நல்லா பாடியை பில்ட் பண்ணணும். அந்த டைமில் அன் டைமில் போனால் யாருமே இருக்க மாட்டாங்க, அவர் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அதனால் வந்து அந்த டைமில் gym ஒர்க் அவுட் போடுவாங்க. ஹாஸ்பிட்டலில் கூட வந்து அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் வந்து அப்சர்வேஷனில் வச்சு அவரை வச்சு பார்க்கணும். எனக்கு கால் பண்ணிகிட்டே இருந்தாங்க, நீங்கள் என்ன இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க, இதோட சீரியஸ்னஸ் உங்களுக்கு தெரியலையா, அவனுக்கு இந்த மாதிரி சுகர் லெவல் ரொம்ப கம்மியாக இருக்குது, நீங்கள் அவரை அப்சர்வேஷனில் வச்சுட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இங்கே பக்கத்துலேயே ஏமா கிளினிக்னு சொல்லிட்டு வந்து ஒன்று கூப்பிட்டு போயிருந்தோம். அவங்க கூப்பிட்டு போனதுக்கு வந்து அவருக்கு ஃபுட் பாய்சன் தான் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் கூப்பிட்டு வந்து வச்சிருந்தோம். வீட்டில் கூப்பிட்டு வந்து வச்சதுனால அவர் இன்னும் அவருக்கு வந்து ரொம்ப பாடி பெயின் ஆகி வாமிட்டிங் பண்ணிட்டு இருந்தார், லூஸ் மோஷன் ஆகிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே வீட்டு பக்கத்தில் இருக்க இன்னொரு கிளினிக் இன்னொரு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருந்தோம், அரிலான்னு சொல்லிட்டு. அங்கே கூப்பிட்டு போனதுக்கு வந்து அவங்க வந்து இந்த மாதிரி பார்த்துருந்தாங்க, உங்களுக்கு வந்து லிவர் வந்து ஃபங்க்ஷன் ஆகலை, ட டயாலிசிஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அங்கேருந்து நாங்கள் நேஷ்னல் ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிருந்தோம். அவங்க அங்கே வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீங்கள் ரொம்ப ஷார்ட் பீரியடில் கூப்பிட்டு வந்திருக்கீங்க, எங்களை இப்போ எங்களால் எதுவுமே பண்ண முடியாது, எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் காப்பாற்ற ட்ரை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
நைட்டு எட்டு எட்டு மணி இருக்கும் எனக்கு கால் பண்ணாங்க, இந்த மாதிரி அண்ணன் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிக்கிறாங்க. நான் போய் பார்த்தேன். பார்க்கும்போது ரொம்ப உடம்பு வலியாக இருந்தார். அதுக்கடுத்துட்டு அவங்க gym ஓனர், அவர் தான் ட்ரைனரும் ஓனர் எல்லாமே அவர் தான். அவர் வந்து ஒரு செக் பண்ணியிருந்தார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, டாக்டர் வந்து செக் பண்ணுறாங்க, இந்தமாரி டீஹைட்ரேஷனாக இருக்கும், ஹெவியாக ஒர்க் அவுட் போடுவார், சப்ளிமெண்ட் எடுப்பார், அதால தான் இருக்கும், ஒரு நாள் அப்சர்வ் வச்சு பாருங்க சரியாயிடும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கடுத்துட்டு அண்ணன் வந்தார். அண்ணன் வந்துட்டு எல்லாமே பார்த்து அதுக்கடுத்துட்டு ஒரு பத்து மணி இருக்கும் அங்கே வந்து இன்னொரு டாக்டர் செக் பண்ணாங்க. அங்கே வந்து செக் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க, இது முடியாது, வேறு ஹாஸ்பிட்டலில் சேஞ்ச் பண்ணி உடனே பாருங்கள். அங்கே போயிட்டு வச்சுட்டு இருக்கும் போது தான் சொன்னாங்க, எல்லாமே பார்ட்ஸ்லாம் அவுட் ஆயிடுச்சு. ஓ அதான் கிரியேட்டின் லெவல் வந்து செவன் பர்சன்டேஜ் இருக்குது உடம்புல. அதான் ஒரு சிக்ஸ் மந்த் தான் ஒர்க் பண்ணுறாரு gym work out.
six மந்த்தாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா?
ஆமாம்,
அவங்க என்ன மாதிரி விஷயம்லாம் எடுத்துருப்பாங்க? எ- என்ன மாதிரி ஒர்க் அவுட்லாம் பண்ணுவார்?
எல்லா ஒர்க் அவுட்டும் பண்ணுவார். அதான் மே- ரொம்ப சப்ளிமெண்ட் எடுத்துகிட்டு நினைக்கிறேன். அது கரெக்டாக நம்ம இது நியூட்ரிஷனை கேட்டு பாடி செக்கப் பண்ணி அதை எடுக்கணும். ஆனால் அவங்க இஷ்டத்துக்கு கொடுத்து ஓவர் டோஸ் ஆகிடுது உடம்புல.
யார் கொடுத்தா அவங்களுக்கு?
அவங்க ட்ரைனர் தான் அது.
ட்ரைனரோட பேர்?
இது தினேஷ். டாக்டர்கிட்டே சொல்ல, இது ஒன்றும் இருக்காது, டீஹைட்ரேஷன் தான் இது. ஏன்னா ஓவராக ஒர்க் அவுட் போடுறதா டீஹைட்ரேஷன் ஆகிருக்கும். அது ஒரு நாள் அப்சர்வ் வச்சு பார்த்தா அது சரியாயிடும்னு டாக்டர்கிட்டே அப்படி தான் சொல்கிறாரு அவர் வந்து.